காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? சென்னையில் நல்ல வெயிலுங்க. மேலே வாக்கிங் போகலான்னு பார்த்தா வெயில் வந்து வராத அப்புறமான்னு தோணுது. இருந்தாலும் கொஞ்சம் வாக்கிங் முடிச்சுட்டு தான் உக்காந்துருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை. ஒன்று ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். இது வந்து ஜூன் அஞ்சு இருபத்தி ரெண்டாவது வருஷத்து பேப்பர் ஒன்று கிடச்சிது. என்னடா இது பழைய பேப்பரில் என்ன நியூஸ்ன்னு பார்க்குறீங்களா, கேட்குறீங்களா? நான் பார்த்தேன், அதனால தான் படிக்கிறேன். தங்கம் விலை திடீர் சரிவுன்னு டைட்டிலு. சவரனுக்கு இரநூத்தி எண்பது குறைந்ததுன்னு போடுறான். எப்போது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் அஞ்சில். அப்படின்னா விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று திடீர்னு சவரனுக்கு இரநூத்தி எண்பது குறைந்ததுன்னு. அப்போ என்னென்ன கிராம்னு பார்த்தா அப்போவே பாருங்களேன், ஒரு கிராமுக்கு ரெண்டாந்தேதி வந்து ரெண்டாந்தேதி கிராமுக்கு இருபது அதிகரிச்சுட்டு ஒரு கிராம் நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது தான். இப்போ எப்படி இது பாரு, இப்போல்லாம் நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபதுனா கியூ கட்டுவாங்க. சவரனுக்கு நூற்றி ஐம்பது அதிகரித்து ஒரு சவரன் முப்பத்தெட்டாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்றுது. அப்போது மூணாந்தேதி அதே தங்கம் கொஞ்சம் ஏறி ஐம்பது ரூபா அதிகரித்து நாலாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபா. ஓகேங்களா? ஒரு சவரன் வந்து நானூறுரூவா அதிகரித்து முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பதுக்கு விற்றுது. இன்னும் ரெண்டு நாள் மட்டும் ஐநூற்றி அறுபது ரூபா அதிகரிச்சுன்னு ரொம்ப ஆச்சரியமாக போட்டாங்க. அப்போது இன்றைக்கி ரேட் பார்த்தீங்களா, கிராமுக்கே எங்கேயோ போயிடுச்சு, எட்டாயிரம் கிட்ட போயிடுச்சு. இப்போ எட்டாயிரம் வந்துடுது. சவரனுக்கு இப்போ எப்படி எழுபதாயிரம் நெருங்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம யோசிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபது என்ன ஒரு மூணு வருஷம்தான். அப்போத்து ஜூன் மாதம் இதே இது இன்னும் ஜூன் மாதமே வரல, அடுத்த மாதம் தான் ஜூன், மே ஜூன் ரெண்டு மாதம் இருக்குது. இப்போ இந்த விலை விற்குது. அப்போ பாருங்களேன், ஒரு கிராமுக்கு நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஏறி முப்பத்தெட்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்றுருக்காங்க. அப்போது இப்போ ஒரு சவரனு இந்த இது. ஆனால் அந்த நேரத்தில் இந்த கல்யாணம் வச்சுருக்கோன்னா ரொம்ப கஷ்டப்படணுங்க. அதாவது இருக்கிறவங்க எப்படியோ ஒன்று வாங்கிடலாம், இல்லாதவங்க பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து இந்த சவரனில் எது டூப்ளிகேட் எது ஒரிஜினல் அப்படின்னு அதையும் பார்க்கணும். ஏன்னா சில பேர் இதான் இதுன்ட்டு நிறைய பேர் ஏமாற்றவும் சான்ஸ் இருக்குது, பார்த்து செய்யணும். அதாவது இந்த பொன்னகையை விட புன்னகையை தான் பெட்டர்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேர் தெரியாது. புன்னகையை தான் பெட்டர்னு தெரியாமல் பொன்னகையில் தான் விழுந்துடுறாங்க. அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லை. இன்னும் இது எண்பதாயிரம் கிட்ட வருமா அப்படின்னு அவனுக்கு நகைக்காரங்கிட்ட கேட்டால், சார் இது ஒன் லேக்கே தோணும், அவனுக்கு என்ன போகுது, அவர் பாட்டு ஏற்றிட்டே போவாங்க அப்படின்றாங்க. இதை வாங்குறவங்க நம்மளுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த விலை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த விலை விற்குது. கேர்ஃபுல்லாக வாங்கி வச்சுக்கலாம். ஓகே, பாய்.